Hi guys, welcome back to Service Point Mobile. நம்ம ஒரு 15-20 நாளுக்கு முன்னாடி ஒரு video போட்டிருந்தோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கலெக்ஷன் மாடலு இருக்கிறதுலே சேலத்திலேயே ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நாம தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கடைக்காரங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறாங்க. அதே மாதிரி கஸ்டமரும் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த தடவை ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க அவங்க சப்போர்ட் பண்ணதால நம்ம இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். நிறைய மாடல் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை மாடல் வரைக்கும் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜில் எல்லாத்துலேயுமே புது கலெக்ஷன் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்ஸ்டா, ஃபேஸ்புக் பேஜெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வந்து video வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேலே கிவ் அவே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நிறையா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டெம்பர் கிளாஸ், பவுச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்த விரும்பல. முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் என்ன ட்ராப் பண்ணி கொடுக்க முடியுமோ, கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. வாங்குற கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க கீழே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இது மாதிரி உங்கள்கிட்ட mobile வாங்கினா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ என்னென்ன மாடல் வந்திருக்கு, என்னென்ன ப்ரைஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8 எட்ஜ் மாடல், 8 GB RAM, 128 GB storage. இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 12,500 கொடுத்துடலாம். பீஸ் நீட்டாக இருக்குது. Original display, in display finger print model. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V30, 8 GB RAM, 128 GB storage. இது பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். எட்ஜ் மாடலு 20,000 ரூபாய்க்கு mobile பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V27 Pro, 8 GB RAM, 256 GB storage, வெறும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வரும். எட்ஜ் மாடலு, ஒரிஜினல் டிஸ்பிளே, நீட்டான கண்டிஷனில் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் X70 ப்ரோங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB storage, black colour ஒன்று இருக்குது. இந்த கலர் ரெண்டு கலர் நம்மகிட்ட அவைலபிள் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 17,500 ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டான இருக்குது. விவோவில் X70 ப்ரோங்கிற மாடல் 17,500 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 11X Pro, 8 GB RAM, 128 GB storage, mobile box மட்டும் நீட்டான கண்டிஷனில் வந்திருக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 11X, 6 GB RAM, 128 GB storage, வெறும் 8,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீட்டாக இருக்குது mobile. வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி இது புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விவோவில் V30 Pro, 8 GB RAM, 256 GB storage, full கிட்டோட நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா சார்ஜரோட பாக்ஸோட வந்துடும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது பாருங்க mobile. ஜஸ்ட் நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். 27,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம் அந்த mobile V30 Pro. Next பார்த்தீங்கன்னா ரியல்மியில் X7 Max, 8 GB RAM, 128 GB storage. Just இது பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் model, நீட்டாக இருக்குது. ஒரிஜினல் டிஸ்பிளேயோட ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா oneplus ல 10Rங்கிற மாடல் ஃபுல் கிட்டோட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. சார்ஜரோட வந்துடும். பெஸ்ட் ப்ரைஸ் 14,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இது வெறும் 14,000 ரூபா வரும். oneplus ல 9Rங்கிற மாடலு, 8 GB RAM, 128 GB storage, just 11,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டாக இருக்குது பீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவோவில் V25 Pro, 8 GB RAM, 128 GB storage, நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் 14,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். Original display.
எட்ஜ் மாடல். இதெல்லாமே 5G device தான். நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. எம்ஐயில் Note 12 Pro, 6 GB RAM, 128 GB storage, just 10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எல்லாமே ஓஜி தான், ஆல் ஓஜி. ஏதோ சேஞ்ச் பண்ணியிருந்தா வீடியோலேயே சொல்லிடுவேன் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு. நீட்டாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V27, 8 GB RAM, 128 GB storage, just 15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த mobile நீட்டாக இருக்குது பாருங்கள். மேலே screen guard, company screen guard கூட ஓப்பன் பண்ணல. லைட்டாக மூலையில் மட்டும் கொஞ்சம் பேக் டோரில் கிராக் இருக்குது. அது மட்டும் தான் கம்ப்ளைண்ட்டு. நீட்டாக இருக்குது பீஸு. அதே மாதிரி எம்ஐயில் நோட் 7 ப்ரோங்கிற model, 4 GB RAM, 64 GB storage, brand நியூவாக இருக்குது mobile ப்ளஸ் பாக்ஸு. வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எல்லாம் ஒரிஜினல் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட் மாடல் oneplus இல் 7 ப்ரோங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB storage, just 11,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பேக் கார்னரில் வந்து டோர் மட்டும் கிராக்கு. மற்றபடி பாப்அப் கேமரா எல்லாமே ஒர்க்கிங், நீட்டாக இருக்குது. 4G device தான் அது. விவோவில் Y16, 4 GB RAM, 128 GB storage. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 5000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீட்டாக இருக்குது பீஸு. வெறும் 5000 கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா samsung கில் S10 லைட்டுங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB storage. பார்த்தீங்கன்னா வெறும் 7,500 ரூபாய்க்கு கொடுத்தலாம். என்ன காரணம்னா பவுச் கிராச்சஸ் மட்டும், பவுச் டாட் இது. அதனால வந்து ரேட் ரொம்ப ட்ராப் பண்ணியிருக்கோம். வெறும் 7,500 ரூபாய்க்கு S10 light. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா oneplus இல் 70ங்கிற மாடல். இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயே உங்களுக்கு 15,000, 14,000 வரும். பட் mobile பார்த்தீங்கன்னா நம்ம 8,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஆல் ஓஜி, பக்காவாக இருக்குது பீஸு. நீட்டான கண்டிஷனில். சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 8, ஐஃபோன் நிறைய பேர் கேட்டீங்க. ஐஃபோன் 8 வந்திருக்கு. 64 ஜிபி, நீட்டாக இருக்குது பீஸு. ஜஸ்ட்டு 7,500 ரூபாய்க்கு கொடுத்தலாம் ஐஃபோன் 8இல் 64 ஜிபி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 11இல் வந்து ரெண்டு பீஸ் ஸ்டாக் வந்திருக்கு. 15,000 ரூபா வரும். iPhone 11 red colour 128 GB, purple 128 GB இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேட்டரி ஹெல்த் வந்து 76, 78 அந்த மாதிரி வரும். சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி samsungல இது பார்த்தீங்கன்னா S22 Ultra premium collection, நீட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பவுச் டாட் மட்டும்தான், மற்றபடி செட்டு சூப்பராக இருக்குது. Edge model, 12 GB RAM, 256 GB storage, எஸ்பென்னோட வந்துடும் உங்களுக்கு. நீட்டாக இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தலாம். ஜஸ்ட் mobile பாக்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இந்த ப்ரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. பெஸ்ட் ப்ரைஸ், சீக்கிரம் யூஸ் பண்ணிக்கோங்க. கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்ஜி வெல்வெட்டு போன டைம் 10,000 ரூபா போட்டிருந்த வீடியோவில் எல்லாமே ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. ஒரு மூணு பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 9,000 ரூபாய்க்கு எல்ஜி வெல்வெட் கொடுக்க போகிறோம். எட்ஜ் மாடல், எதுவும் அப்ராட் யூனிட்டு, நீட்டாக இருக்குது பீஸு. அன்யூஸ்டு ப்ராடக்ட், நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது samsungல S21 Ultra, நிறைய பேர் இந்த மாடல் கேட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா நீட்டான கண்டிஷனில் மட்டும் ஸ்டாக் வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னா கார்னரில் பேக் டோர் மட்டும்தான் இந்த இடத்துல மட்டும் ப்ரோக்கன் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 18,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். S21 Ultra நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. Best price. 12 GB RAM, 256 GB storage. OnePlus 6T, 6 GB RAM, 128 GB storage, வெறும் 7,500 ரூபாய்க்கு கொடுத்தலாம். In display fingerprint model. Samsung S20 Plus, 8 GB RAM, 128 GB storage. இதெல்லாம் ரொம்ப டிமாண்ட் மாடல், கிடைக்காது. ஜஸ்ட் 14,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 11, 4 GB RAM, 64 GB storage. Just இது பார்த்தீங்கன்னா 6,800 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
நோட் 11 6800 ரூபா. Realme 8, 4 GB RAM, 128 GB storage, just 6000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் மாடலு. இந்த ப்ரைஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. Poco M2 Pro, 4 GB RAM, 64 GB storage. இது பார்த்தீங்கன்னா 6300 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். பீஸ் நீட்டாக இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மி 8லேயே 5G, 8 GB RAM, 128 GB storage, 5G device. வெறும் 8000 ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் கொடுக்க போகிறோம். 8000 ரூபா வரும் 5G device. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9RT 5G, 8 GB RAM, 128 GB storage. Just இது பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டாக இருக்குது பீஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் Note 12 Pro 5G, 6 GB RAM, 128 GB storage. Just இதுவும் பார்த்தீங்கன்னா 10,500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். இதெல்லாம் நீட்டாக இருக்குது பீஸு. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூகுள் பிக்சலில் 7ஏங்கிற மாடல் வந்து இருக்குது. 8 GB RAM, 128 GB storage, just 15,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இதில் ஒரே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஐடி மட்டும் ஒர்க் ஆகலை. அதனால ப்ரைஸ் வந்து ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஐ 10ஐயில் 6 GB RAM, 128 GB storage, just 8500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். ஒரிஜினல் டிஸ்பிளேயோட இருக்குது. 8500 ரூவா, 5G device. iQOO Neo 9 ப்ரோங்கிற model, 8 GB RAM, 256 GB storage. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 15,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. காப்பி டிஸ்பிளே, கேமிங் mobile, நல்லா இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியான காம்போ தான் போட்டிருக்காங்க. நீட்டாக இருக்குது. 15,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். ரியல்மியில் 9 Pro Plus, 6 GB RAM, 128 GB storage, gaming mobile இது. நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். oneplus 9RT, 8 GB RAM, 120 GB storage. இதுவும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி oneplus நார்ட்லேயே 2T, 8 GB RAM, 128 GB storage. என்னென்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக டெமோ சேட் மட்டும் இருக்கும். சேடு மட்டும் லைட்டாக தெரியும். அதனால் ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 8500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். ஒரிஜினல் டிஸ்பிளே தான், finger print working. iQOO Z6, 4 GB RAM, 128 GB storage, வெறும் 6500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் மாடலு வெறும் 6500 ரூவா வரும். oneplus 8லேயே 8 GB RAM, 128 GB storage. இதுவும் பார்த்தீங்கன்னா 12,500 ரூவா வரும். இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் மாடல் தான். நீட்டாக இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 12,500 கொடுத்துடலாம். எட்ஜ் மாடல் இது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9ங்கிற model, 12 GB RAM, 256 GB storage. நீட்டாக இருக்குது பீஸு. பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தலாம். பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா oneplus Nord 2 Pacman edition வாங்க. 12 GB RAM, 256 GB storage. இது என்ன பார்த்தீங்கன்னா காப்பி டிஸ்பிளே. டிஸ்பிளே மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த எடிஷன்லாம் கிடைக்காது. ரொம்ப டிமாண்ட் மாடலு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 8500 கொடுத்தலாம். பீஸ் நீட்டாக இருக்குது. OnePlus Nord 2, 12 GB RAM, 256 GB storage. அடுத்து பார்த்தீங்கன்னா samsung கில் A16, 6 GB RAM, 128 GB storage. நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 9500 ரூவாய்க்கு கொடுத்தலாம். அது 9500 ரூவாய்க்கு நீட்டான பீஸு, 5G device. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா latest model Samsung S23 FE, 8 GB RAM, 128 GB storage, வெறும் 18,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் மட்டும் லைட்டாக வந்து டென்ட் இருக்கும். அதனால ப்ரைஸ் வந்து ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுத்துருக்கோம். வெறும் 18,000 ரூபாய்க்கு Samsung S23 FE, 8 GB RAM, 128 GB storage. பார்த்தீங்கன்னா லில்லி புட்டுங்கிற மாடலு, கோலி லில்லி புட்டு, ப்ளூடூத், அதாச்சும் இதில் MP3 சாங்ஸும் எல்லாமே கேட்டுக்கலாம். சுமாலாக ரொம்ப ஒரு 3 இன்ச்சு தான் இருக்கும் mobile.
பார்த்தீங்கன்னா சீல்டு பீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. ஒரு 7-8 பீஸ் தான் இருக்கும். ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு கொரியர் சார்ஜ் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து 850 ரூபாய்க்கு இந்த mobile கொடுக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து சீல்டு பீஸ் தான் வரும். ரெண்டு கலர் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒன்று வந்து மிலிட்ரி கலர் மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து டிரான்ஸ்பரண்ட். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்மு ப்ளஸ் மெமரி கார்டு போட்டுக்கலாம். ரெண்டு சிம்மு, இந்த பக்கம் மெமரி கார்டு ஒன்று போட்டுக்கலாம் உள்ள. இதே மாதிரி MP3 songs எல்லாமே கேட்டுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் 850 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ஸ்டா பேஜ், அதே நம்ம shorts டெய்லியும் நம்ம யூடியூப்லேயும் போட்டுட்டு இருக்கோம். இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் எவ்வளோ ட்ராப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு போகணுங்கிறத எல்லாம் ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி தான் போட்டிருக்கோம். எல்லாம் நீட்டான பீஸ். இன்னொன்று என்னன்னா 100% ட்ரஸ்டடாக சொல்கிறேன். இது வந்து 10 நாள் செக்கிங் வாரண்டியோட கொடுக்குறோம் நாங்கள். பில்லே உங்களுக்கு வேணாலும் நான் எழுதி கொடுத்துறோம், 10 டேஸ் செக்கிங் வாரண்டின்னு சொல்லிட்டு. கம்ப்யூட்டர் பில் இல்லாமல் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் ஒரு காப்பி வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற IMEI நம்பரோட வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு ஒரு காப்பி வந்துடும். நாளைக்கு நீங்கள் ரீசேல் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நம்ம பில்லை வச்சு காமிச்சு கூட நீங்கள் ரீசேல் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணியிருக்கோம். இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிவ்அவேல நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நம்ம video ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டால, வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கோம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு விடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கிவ் அவே கொடுக்க முடியும் அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து பெஸ்ட்டாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க. salem நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினோடனே குவாலிட்டி டிவி உலகம்னு கேளுங்க. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் ஏரிக்காடு ஸ்ட்ரீட்னு இருக்கும். சேலத்தில் வந்துட்டு நியூ பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஏரிக்காடு ஸ்ட்ரீட்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க, கட்டபொம்மன் டாக்டர் ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரீட்னு. அதில் உள்ள நுழைஞ்சுன்னா நாலாவது கடை சர்வீஸ் பாயிண்ட் மொபைல்னு லொக்கேட் ஆயிருக்கு. இன்னொரு பிக் அப்டேட் இருக்கு நம்மளது. ரீட்டைல் அவுட்லெட் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம். அதாச்சும் பார்த்தீங்கன்னா கிராண்டா ஒரு ரீட்டைல் அப்டேட் ஒன்று வரப்போகுது. சீக்கிரமா, கூடிய சீக்கிரமா அப்டேட் பண்றேன். எங்க ரெடி ஆயிட்டு இருக்கு நம்ம ஷாப்புன்னு சொல்லிட்டு. அது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ரீட்டைலுக்கு மட்டும்தான் அந்த கடை. அதுவும் பார்த்தீங்கன்னா அது பிராண்டட் பார்த்தீங்கன்னா லோ மாடல் இருந்து ஹை மாடல் வரைக்கும், ப்ரீமியம் கலெக்ஷன் வரைக்கும் எல்லாமே அந்த கடையில் இருக்கும். சீக்கிரமா நெக்ஸ்ட் வீடியோவில் அது எந்த கடை, எங்க பிளேஸுங்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே வீடியோட உங்களை அப்டேட் பண்ணுறேன். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதோட பெரிய அப்டேட்டோட வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.